ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 20/5/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சார சொரூபம் ஆகிறதுனால எண்ணம் மற்றும் நேரத்தின் சேமிப்பு. பாப்தாதா கேட்குறாங்க, மாஸ்டர் விதை ரூபத்தின் நிலையில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்து செய்து சுலபமாக இந்த நினைவில் தன்னைத்தானே நிலைத்திருக்க செய்ய முடியுமா? எப்படி விஸ்தாரம் மற்றும் பேசுவதில் சுலபமாகவே வந்துடுறீங்க, அதே மாதிரி சப்தத்திலிருந்து விலகிய விஸ்தாரத்திற்கு பதிலாக சாரத்தில் நிலைத்திருக்க முடியுமா? எல்லைக்கு உட்பட்ட மந்திரவாதிகள் விஸ்தாரத்தை சாரமாக உள்ளடக்கும் சக்தியை காண்பிக்கிறாங்க. அப்படியானால் எல்லைக்கு அப்பாற்பட்ட மந்திரவாதிகள் நீங்கள் விஸ்தாரத்தை சாரமாக உள்ளடக்க முடியாதா? எந்த ஒரு ஆத்மா எதிரில் வந்தாலும் ஒரு வார பாடத்தை ஒரு நொடியில் யாருக்காவது கொடுக்க முடியுமா? அதாவது ஒரு வார பாடத்தினால் எந்த ஆத்மாவில் ஆத்மீக சக்தி மற்றும் சம்பந்தத்தின் சக்தியை நிரப்ப விரும்புகிறீங்களோ அதை ஒரு நொடியில் எந்த ஆத்மாவிலும் நிரப்ப முடியுமா? அல்லது இது இறுதியில்தான் வரும் நிலையா? எப்படி எந்த ஒரு நபரும் கண்ணாடியின் எதிரில் நின்ற உடனேயே ஒரு நொடியில் தன்னுடைய பிம்பத்தை காட்சியாக பார்த்துடுறாங்க, அதே மாதிரி உங்களுடைய ஆத்மீக நிலை சக்தி ரூப கண்ணாடியின் எதிரில் எந்த ஒரு ஆத்மா வந்தாலும் ஒரு நொடியில் சுய சொரூபத்தினுடைய தரிசனம் அல்லது காட்சியை பார்க்க முடியாதா என்ன? அந்த தந்தைக்கு சமமான லைட் ஹவுஸ் மற்றும் மைட் ஹவுஸ் ஆவதின் நிலையின் அருகாமையை அனுபவம் செய்கிறீங்களா? அல்லது இப்பொழுது அந்த நிலை வெகு தூரமாக இருக்குதா? அப்படி நடக்க முடியும் என்று நினைக்கிறீங்க என்றால் பிறகு இதுவரையிலும் ஆகாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? எது சம்பவமோ ஆனால் நடைமுறையில் இதுவரையிலும் நடக்கவில்லை என்றால் ஏதாவது காரணம் இருக்கும். தொய்வு நிலை ஏன் வருது? அந்த மாதிரி நிலையை உருவாக்குவதற்காக முக்கியமாக எந்த விஷயத்தின் கவனம் குறைவாக இருக்குது? எப்பொழுது அறிவியலை சேர்ந்தவங்க கூட அநேக காரியங்களை ஒரு நொடியில் செய்ய முடியும் என்று செய்து காண்பிக்கிறாங்க. சுவிட்ச் ஆன் மற்றும் ஆஃப் செய்வதற்கான நேரம் மட்டும்தான் எடுக்குது. அப்படி இங்கே அந்த நிலை ஏன் உருவாகிறது இல்லை?
முக்கியமாக அதற்கு என்ன காரணம்? கண்ணாடியாகவோ இருக்கீங்க. கண்ணாடியின் எதிரியில் தன்னுடைய காட்சி கிடைப்பதற்கு எவ்வளோ நேரம் எடுக்கும்? இப்பொழுது சுயம் நீங்களே அதிகமாக விஸ்தாரத்தில் செல்றீங்க. யார் சுயம் அவரே விஸ்தாரத்தில் செல்பவராக இருக்கிறார் என்றால் அவர் மற்ற யாரையும் சார ரூபத்தில் எப்படி நிலைத்திருக்க செய்ய முடியும்? எந்த ஒரு விஷயத்தை பார்க்குறீங்க மற்றும் கேட்குறீங்க அப்படின்னா புத்திக்கு பல காலத்து பழக்கம் இருக்கிற காரணத்தினால விஸ்தாரத்தில் செல்வதற்கு முயற்சி செய்கிறீங்க. என்ன பார்க்குறீங்களோ மற்றும் கேட்குறீங்களோ அதன் சாரத்தை தெரிந்து ஒரு நொடியில் உள்ளடக்குவதற்கும் மற்றும் பரிவர்த்தனை செய்வதற்குமான பயிற்சி குறைவாக இருக்குது. ஏன் என்ன என்பதனுடைய விஸ்தாரத்தில் விரும்பாவிட்டாலும் போயிடுறீங்க. ஆகையினால எப்படி விதையில் சக்தி அதிகமாக இருக்கும், மரத்தில் குறைவாக இருக்கும்? மரம் என்றால் விஸ்தாரம். எந்த ஒரு பொருளின் விஸ்தாரம் ஏற்படுதோ கூடவே சக்தியின் விஸ்தாரமும் ஆகிடுது. எப்படி சாக்கரின் மற்றும் இனிப்பு பண்டம் இருக்குது, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்குதான் இல்லையா? அதை அதிக அளவில் உபயோகிக்க வேண்டியது இருக்குது. சாக்கரின் குறைந்த அளவில் இருந்தாலும் இனிப்பை அதிகமாக கொடுக்கும். இந்த வகையில் எந்த ஒரு விஷயத்தின் விஸ்தாரத்தில் செல்றதுனால நேரம் மற்றும் எண்ணத்தின் சக்தி இரண்டுமே வீணாக சென்று போயிடுது. வீணாகிறதுனால அந்த சக்தி இருப்பதில்லை. ஆகையினால அந்த மாதிரி உயர்ந்த நிலையை உருவாக்குவதற்காக இந்த பயிற்சியை செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தின் விஸ்தாரத்தையும் உள்ளடக்கி சாரத்தில் நிலைத்திருக்க செய்ய முடியும். அந்த மாதிரி பயிற்சியை செய்து செய்து சுயம் சார ரூபம் ஆகும் காரணத்தினால மற்ற ஆத்மாக்களுக்கும் ஒரு நொடியில் முழு ஞானத்தின் சாரத்தை அனுபவம் செய்விக்க முடியும். அனுபவம் நிறைந்தவர் தான் மற்ற ஆத்மாக்களுக்கும் அனுபவம் செய்விக்க முடியும். இந்த விஷயத்தில் நீங்களே குறைவான அனுபவியாக இருக்கீங்க. இந்த காரணத்தினால் மற்ற ஆத்மாக்களுக்கு அனுபவம் செய்விக்க முடியல. எப்படி ஏதாவது ஒரு சக்திசாலியான பொருளில் மற்றும் சக்திசாலியான சாதனங்களில் எந்த ஒரு பொருளையும் பரிவர்த்தனை செய்வதற்கான சக்தி இருக்குது. உதாரணமாக அக்னி மிக சுடர்விட்டு, அதாவது சக்திசாலியாக இருக்குது அப்படின்னா அதில் எந்த ஒரு பொருளை போட்டாலும் எளிதில் அதனுடைய உருவம் மாறிடும். ஒருவேளை அக்னி சக்திசாலியாக இல்லை அப்படின்னா எந்த ஒரு பொருளின் ரூபத்தை மாற்றம் செய்ய முடியாது இல்லையா? அதே மாதிரியே எப்பொழுதும் தன்னுடைய சக்திசாலியான நிலையில் நிலைத்திருங்க.
அப்போது எந்த ஒரு உலகில் உணர்வு அல்லது இந்த உலகின் பொருட்கள் அல்லது சுயநல உணர்வில் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் எதிரில் வந்தார்கள் என்றால் உங்களுடைய சக்திசாலியான நிலையின் காரணமாக அவங்களுடைய நிலை மற்றும் ரூபம் வடிவம் பரிவர்த்தனையாகிடும். தேக உணர்வு உள்ளவரின் தேக உணர்வு மாறி ஆத்மீக நிலை உருவாகிடும். வீணான விஷயம் பரிவர்த்தனையாகி பயனுள்ள ரூபத்தை கடைபிடித்துடுவாங்க. தீய வார்த்தையை சுத்த எண்ணமாக மாற்றிடுவாங்க. ஆனால் அந்த மாதிரியான பரிவர்த்தனை எப்பொழுது ஏற்படும் என்றால், நீங்கள் எப்பொழுது அந்த மாதிரி சக்திசாலியான நிலையில் நிலைத்திருப்பீங்களோ அப்பொழுதுதான். எந்த ஒரு உலகியல் தன்மையும் ஆன்மீக தன்மையில் பரிவர்த்தனை ஆகிடும். சாதாரணமானது சாதாரணம் அற்ற ரூபத்தில் பரிவர்த்தனை ஆகிடும். பிறகு அந்த மாதிரி நிலையில் நிலைத்திருப்பவர் எந்த ஒரு நபர், சாதனம், வாயுமண்டலம், எண்ணத்தின் உணர்வலைகள், உள் உணர்வு மற்றும் பார்வையின் வசமாக முடியாது. அப்படி என்ன காரணம் என்று இப்பொழுது புரிந்து கொண்டீர்களா? ஒன்றோ உள்ளடக்கும் சக்தியினுடைய குறை, இன்னொன்று பரிவர்த்தனை செய்வதின் சக்தியின் குறை. அதாவது லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ் இரண்டு நிலைகளிலும் எப்பொழுதுமே நிலைத்திருப்பது கிடையாது. எந்த ஒரு காரியம் செய்வதற்கு முன்பும் பாப்தாதா மூலமாக என்னென்ன விசேஷ சக்திகளின் பரிசு கிடைத்திருக்குதோ அவற்றை காரியத்தில் கொண்டு வருவது இல்லை. பார்த்தும் கேட்டும் மட்டும் குஷி அடைஞ்சிடுறீங்க. ஆனால் அந்த நேரத்தில் காரியத்தில் கொண்டு வராத காரணத்தினால குறை ஏற்பட்டுடுது. ஒவ்வொரு காரியம் செய்வதற்கு முன்பும் மாஸ்டர் மூன்று காலங்களையும் தெரிந்தவராக ஆகி காரியம் செய்யறதில்லை. ஒருவேளை மாஸ்டர் மூன்று காலங்களையும் தெரிந்தவராகி ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு எண்ணத்தையும் செய்கிறீங்க, பேசுகிறீங்கன்னா இப்பொழுது சொல்லுங்க, எப்பொழுதாவது ஏதாவது காரியம் வீணானதாகவோ மற்றும் அர்த்தமற்றதாகவோ ஆக முடியுமா? காரியம் செய்கிற நேரத்தில் காரியத்தின் வசமாகிடுறீங்க. மூன்று காலங்களையும் தெரிந்தவர் என்றால் சாட்சி நிலையில் நிலைத்திருந்து இந்த கர்மேந்திரங்கள் மூலமாக காரியம் செய்வதில்லை. எனவே வசமானவராக ஆகிடுறீங்க. வசமானவர் ஆவது என்றால் பூதங்களை வாருங்கள் என்று வரவேற்பது. காரியம் செய்த பிறகு மனவேதனை ஏற்படுது. ஆனால் அதனால் என்ன ஆகும்? கர்மத்தின் விளைவு மற்றும் கர்மத்தின் பலனோ உருவாகிட்டுச்சு இல்லதா? அப்படி காரியம் மற்றும் காரியத்தின் பலனின் பந்தனத்தில் மாட்டிக்கொள்கிற காரணத்தினால அப்படி கர்ம பந்தனம் உள்ள ஆத்மா தன்னுடைய உயர்ந்த நிலையை அடைய முடியாது. ஆகவே கர்ம பந்தனத்திலிருந்து விடுபடுவதற்காக வந்திருக்கிறோம். ஆனால் விடுபட்டு கொண்டே கர்ம பந்தனம் நிறைந்தவராக ஆகிவிடவில்லையே என்பதை எப்பொழுதும் சோதனை செய்யுங்க.
ஞானஸ்வரூபம் ஆன பிறகு மற்றும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆன பிறகு ஒருவேளை எந்த காரியம் யுக்தி யுக்தானதாக இல்லையோ அதை செய்து விடுறீங்க. எனவே இந்த கர்மத்தின் பந்தனம் அஞ்ஞான காலத்தின் கர்ம பந்தனத்தை விட பல மடங்கு அதிகம். இந்த காரணத்தினால் பந்தனம் நிறைந்த ஆத்மா சுதந்திரமாக இல்லாத காரணத்தினால் என்ன விரும்புதோ அதை செய்ய முடியல. இது நடந்திருக்க கூடாது, இது நடந்திருக்க வேண்டாம், இது அகன்றிடணும், குஷியினுடைய அனுபவம் ஆகணும், லேசான மனநிலை வந்துடணும், திருப்தியினுடைய அனுபவம் ஏற்படணும், சேவைக்கு தகுதியானவராக ஆகிடணும் மற்றும் தெய்வீக குடும்பத்தில் அருகாமையில் மற்றும் அன்பானவராக ஆகிடணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. ஆனால் செய்துவிட்ட கர்மங்களின் பந்தனங்கள் காரணமாக விரும்பினால் கூட அந்த அனுபவத்தை செய்ய முடியல. இந்த காரணத்தினால் தன்னைத்தானே மற்றும் தன்னுடைய முயற்சியின் மூலம் அநேக ஆத்மாக்களை திருப்திப்படுத்த முடியல. மேலும் அவரும் இருக்க முடியறதில்ல. ஆகையினால இந்த கர்மங்களின் ஆழமான விளைவுகளை தெரிந்து, அதாவது மூன்று காலங்களையும் தெரிந்தவராக ஆகி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்க. அப்போதான் கர்மாதீத் ஆக முடியும். சிறிய தவறுகள் எண்ணங்களின் வடிவில் நடந்துருது. அதற்கான கடுமையான கணக்கு வழக்கு உருவாகிடுது. சிறிய தவறை இப்பொழுது பெரியதாக நினைக்க வேண்டும். எப்படி மிக சுத்தமான பொருளுக்குள் சிறிய புள்ளி கூட பெரியதாக தென்படும், அதே மாதிரி தற்சமயம் மிக சுத்தமான சம்பூர்ண நிலையின் அருகில் வந்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே சிறிய தவறை கூட இப்பொழுது பெரிய ரூபத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இதிலேயும் இந்த சின்ன சின்ன தவறுகளோ நடக்கத்தான் செய்யும் என்று ஒன்றும் அறியாதவராக இருக்காதீங்க. அப்படி கிடையாது. இப்பொழுது காலம் மாறிடுச்சு. காலத்தின் கூடவே முயற்சி செய்யும் வேகமும் மாறிடுச்சு. தற்சமயத்துக்கு ஏற்ற மாதிரி சின்னஞ்சிறு தவறுகளும் பெரிய பலகீனத்தின் ரூபத்தில் எடுத்துக்கொள்ளப்படும். எனவே ஒவ்வொரு அடியிலும் கவனமாக இருக்கணும். ஒரு சின்னஞ்சிறு தவறு தன்னுடைய பிராப்தியிலிருந்து வெகு காலத்துக்காக வஞ்சிக்க செய்திடும். ஆகையினால ஞானம் நிறைந்தவராகி, அதாவது லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகுங்க. அநேக ஆத்மாக்களுக்கு வழி காண்பிப்பவர் அவரே வழியில் சென்று கொண்டே நின்றுவிட்டார் என்றால் மற்றவர்களுக்கு வழி காண்பிப்பதற்கு பொறுப்பாளராக எப்படி ஆக முடியும்? எனவே எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராக ஆகுங்கள். நல்லது. அந்த மாதிரி எப்பொழுதும் மூன்று காலங்களையும் தெரிந்த கர்மயோகி ஆகி நடந்து கொண்டிருக்கும் குழந்தைகளுக்கு நமஸ்காரம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு நமஸ்காரம் செய்வோம்.
ஞான சொரூபமான பிறகு மற்றும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர், மாஸ்டர் சர்வ சக்திவான் ஆன பிறகு ஒருவேளை யாராவது யுக்தி யுக்தியாக இல்லாத அந்த மாதிரி ஏதாவது காரியத்தை செய்துவிட்டீர்கள் என்றால் இந்த கர்மத்தின் பந்தனம் அஞ்ஞான காலத்தின் கர்ம பந்தனத்தை விட பல மடங்கு அதிகம். இந்த காரணத்தினால் பந்தனம் நிறைந்த ஆத்மா சுதந்திரமாக இல்லாத காரணத்தினால் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய முடியவில்லை. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.